இமேஜ் கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு ஒரு ரூபாய் காசு கூட வாங்காம நட்புக்காக ஃப்ரீயா நடிச்சு கொடுத்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சூர்யா. கமல் இது வரைக்கும் அவரோட கெரியர்ல எத்தனையோ நல்ல படங்கள் நடிச்சிருந்தாலும் அவரே பார்க்காத மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான் விக்ரம். ஏன்னா அந்த படம் முன்னூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. அந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ரோலக்ஸ் அப்படின்ற கேரக்டர்ல சூர்யா வந்து மிரட்டி விட்டுருப்பாரு. கமலையே மறக்கிற அளவுக்கு எல்லாருமே சூர்யா கேரக்டர் பக்கம் சாஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரோலக்ஸ் கேரக்டரை சூர்யா பக்காவா பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல யார் இந்த கேரக்டரை பண்ணணும் அப்படின்னு ஆரம்பத்துல பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது கமல் தான் சூர்யாவை நடிக்க சொல்லி கேட்டிருக்காரு. சூர்யாவுமே கமல் அண்ணன் கேட்டா நான் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு இதுக்காக பத்து பைசா கூட சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடியும் சூர்யா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காரு. டைரக்டர் பாலா மேல இருந்த மரியாதை காரணமா அவன் இவன் படத்துல சூர்யா எந்த ஒரு காசுமே வாங்காம ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்திருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜயகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்துல வெளிவந்த படம் தான் செந்தூர பாண்டி. இந்த படத்துல விஜயகாந்த், கௌதமி, யுவராணி, விஜய் இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல முக்கியமான கேரக்டர் ஒன்னு இருக்கும், அதுதான் செந்தூர பாண்டி. இதுல விஜயோட அண்ணனா விஜயகாந்த் தான் நடிச்சிருப்பாரு. எஸ் ஏ சி மேல வச்சிருந்த நட்புக்காகவும் நம்ம தளபதி விஜயோட வளர்ச்சிக்காகவும் இந்த படத்துல ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காம விஜயகாந்த் அவர்கள் நடிச்சு கொடுத்திருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரத்குமார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பயமூட்டும் நகைச்சுவை படமா வெளிவந்ததுதான் காஞ்சனா படம். இது வரைக்கும் முனி சீரீஸ்லயே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா காஞ்சனா தான். இந்த படத்துல சரத்குமார், லாரன்ஸ், கோவை சரளா, லட்சுமி ராய் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல தன்னோட இமேஜை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம நட்புக்காக ஒரு பெண் வேடத்தை ஏற்று நடிச்சிருப்பாரு சரத்குமார். திருநங்கை கேரக்டர் பண்றதுக்கு எத்தனை நடிகர்கள் முன் வருவாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா சரத்குமார் மாதிரி ஒரு நடிகர் நடிச்சது மிகப்பெரிய ஆச்சரியம் தான். ஏன் நான் சொல்றேன், ஏன்னா முன்னாடி சரத்குமார் எப்படிப்பட்டவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல. மனுஷன் பாக்குறதுக்கே ஹைட் அண்ட் வெயிட்டா பக்காவான ஹீரோ மெட்டீரியலா தெரிவாரு. அவர் ஒரே டைம்ல பத்து பேரை அடிச்சாலும் நமக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஹீரோவா வலம் வந்தவர். சோ இப்படிப்பட்ட ஒரு ஹீரோ தன்னோட இமேஜை பொருட்படுத்தாம ஒரு திருநங்கை கேரக்டர் பண்றதுக்கு மிகப்பெரிய கட்ஸ் வேணும். காஞ்சனா படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு முக்கிய காரணம் சரத்குமார்னு கூட சொல்லலாம். இவரை தவிர வேற யாராவது அந்த கேரக்டர் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு தத்ரூபமா இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. சிம்பு அவரோட கெரியர்ல எக்கச்சக்க பிரச்சனைகள்ல மாட்டிருக்காரு. அவர் ஒரு டைம்ல ரெட் கார்டு பிரச்சனையிலேயே மாட்டினாரு. இதை தள்ளி அவரோட படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகாம இருந்துச்சு. ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே ஒரு கட்டத்துல நம்ம தளபதி விஜய் அவருக்கு தீர்த்து வச்சாரு. அந்த டைம்ல சிம்புக்கும் நம்ம தளபதி விஜய்க்கும் ஒரு சூப்பரான நட்பு உண்டாச்சு. அதுக்கு நன்றி சொல்ற விதமா புலியோட ஆடியோ லான்ச்ல டி ஆர் வந்து விஜய புகழ்ந்து பேசின கதெல்லாம் நமக்கு தெரியும். சோ இந்த நட்பு ரொம்ப வருஷங்களா தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்கு நன்றி செலுத்துற விதமா தமனோட மியூசிக் டைரக்ஷன்ல தீ தளபதி அப்படின்ற பாட்டு வாரிசு படத்துல வந்திருக்கும். இத சிம்பு விஜய் மேல இருந்த நட்பு காரணமாவும் பாசத்தின் காரணமாவும் ஒரு ரூபாய் கூட பேமெண்ட் வாங்காம ஃப்ரீயா பாடி கொடுத்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கௌரி ஷிண்டே இயக்கத்துல வெளிவந்த படம் தான் இங்கிலீஷ் விங்கிலீஷ். ஸ்ரீதேவியோட யதார்த்தமான நடிப்பு தான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமே. ஸ்ரீதேவி மேல கொண்ட நட்பின் காரணமா அஜித் எந்த ஒரு காசுமே வாங்காம அவங்களுக்காக இந்த படத்துல ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணிருப்பாரு.
அந்த டைம்ல அஜித்தோட கெரியர்லாம் உச்சத்துல இருந்துச்சு. சோ அவர் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஆனா ஸ்ரீதேவிக்காக அவர் இந்த படத்துல ஒத்துக்கிட்டாரு. அதை தள்ளி அவர் வேற எந்த படத்துலயுமே கெஸ்ட் ரோல் பண்ணது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.